வழிகளும் நினைவுகளும் உயர்ந்திடும், பயப்படாதே. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு மற்றும் ஒன்பதாம் வசனங்கள். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. மனிதனுடைய வழிகள் கீழ்த்தரமானவையாகவே இருக்கின்றன. அவன் இந்த உலகத்தின் காரியங்களையே நாடி தேடுவதனால் அவனுடைய வழிகளும் நினைவுகளும் கீழானவையாக இருக்கின்றன. அவனுடைய வழிகளும் நினைவுகளும் உயர்ந்தவையாக வேண்டுமென்றால் உயர்ந்த வழிகளையும் நினைவுகளையும் கொண்ட தெய்வத்திடம் நமது வாழ்வை ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்படி நாம் நமது வழிகளையும் நினைவுகளையும் வானங்களுக்கு மேலான தேவனிடம் கொடுக்கும்போது நமது வழிகளும் நினைவுகளும் அவ்வாறே உயர்ந்திடும். அப்போது நமது வழிகளையும் நினைவுகளையும் கண்டு மெய்யாகவே தேவன் நம்மிடம் இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். நமது வழிகளும் எண்ணங்களும் கீழானவையாக இருந்தால் நம்மோடு பிசாசுதான் இருக்கிறார் என்று உலகத்தாரே எளிதாக சொல்லிவிடுவார்கள். இதனால்தான் பவுல் அப்போஸ்தலன் கொலோசெ பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளிடம் பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் என்று சொல்கிறார். பவுலின் வழிகளும் நினைவுகளும் மேலானவைகளாக இருந்தன. அதனால்தான் அந்த வழிகளையும் எண்ணங்களையும் ஒட்டுமொத்த சபையை ஏற்றுக்கொண்டு நமது வேத புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. கீழான எதுவுமே நமது வேத வாழ்வில் இடம்பெற தகுதியில்லாதவையாக இருக்கின்றன. இதை கருத்தில் கொண்டு நமது வழிகளையும் நமது எண்ணங்களையும் நாம் சீர் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் தேவனால் அங்கீகரிக்கப்படுகிறவர்களாக இருப்போம். இந்த உலகத்தாரை போல நாம் சிந்தித்தால் நாம் பிசாசின் கண்ணிக்குள் சிக்கிவிடுவோம். பிசாசு நம்மை கீழே இழுத்து போட எத்தனித்து காரியங்களை நடப்பித்து கொண்டிருக்கிறான். நம்மை ரட்சித்திருக்கிற கர்த்தர் இயேசுவோ நம்மை மேலே தூக்கிவிட வேண்டும் என்று தம் உயிரையே கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு கீழான அனுபவம் வேண்டுமா, மேலான அனுபவம் வேண்டுமா என்பதை நீங்கள் தான் தீர்மானித்து கொள்ள வேண்டும். மேலானவரை தேடினால் மேலான அனுபவத்தை பெற்று மேலான வழிகளுக்குள்ளும் சிந்தனைகளுக்குள்ளும் வருவீர்கள். உலகத்தையும் வெல்வீர்கள். உங்கள் வழிகளிலும் எண்ணங்களிலும் இன்னும் உயர்வை காண முடியாமல் தவிக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். உயர்ந்த வழிகளையும் எண்ணங்களையும் உடையவரை உங்கள் தெய்வமாக கொண்டிருப்பதனால் நிச்சயமாக உங்கள் வழியும் எண்ணமும் உயரும். பயப்படாதிருங்கள். ஆமென்.